Hello friends, welcome to Amma spicy kitchen. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற ரெசிபி தீபாவளி ஸ்பெஷலாக ரொம்பவே டேஸ்டான வாயில் வச்சோனே கரையக்கூடிய மைசூர்பாக் எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு தேவைப்படுற பொருட்கள் ரொம்ப ரொம்ப கம்மி. பிகினர்ஸ் கூட ட்ரை பண்ணலாங்க. அந்த அளவுக்கு ஈஸியான சிம்பிளான ரெசிபி. நல்லா பேக்கரியில் கிடைக்கிற மாதிரி அட்டகாசமான டேஸ்ட்டில் செய்ய முடியும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இது செய்கிறதுக்கு ஒரு கப் கடலை மாவு எடுத்துக்கலாம். இதை ஒரு சல்லடையில் மாற்றிட்டு நல்லா சலிச்சிட்டு எடுத்துக்கிறணும். மாவில் சின்ன சின்ன கட்டி இருக்குங்க, அது போகிறதுக்கு தான் சலிச்சுக்கிறோம். இந்த ஸ்டெப்பை கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் செஞ்சுருங்க ஃப்ரெண்ட்ஸ். மாவை நல்லா சலிச்சுட்டு எடுத்தாச்சு, இது இருக்கட்டும். அடுத்ததாக நம்ம மாவை அளந்த கப்லேயே ஒரு கப் சன்ஃப்ளவர் ஆயில் எடுத்திருக்கேங்க. வாசனை இல்லாத எந்த எண்ணெய் வேணால் சேர்த்துக்கலாம். அதை இது மாதிரி ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கிறேங்க. கூடவே அரை கப் அளவில் நெய் சேர்த்துக்கோங்க. இந்த மைசூர் பாக்கு நீங்கள் முழுவதும் சன்ஃப்ளவர் ஆயிலே கூட செஞ்சுக்கோங்க, இல்லை கம்ப்ளீட்டாக நெய் சேர்த்து கூட செஞ்சுக்கிறலாங்க. நான் இந்த மெஷர்மெண்ட்டில் தான் நெய்யும் சன்ஃப்ளவர் ஆயிலும் சேர்த்து செஞ்சுக்கிறேன். இது நெய்யோட வாசனையோட ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். இது ரெண்டும் கலந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நம்ம எடுக்கிற இந்த அளவு எண்ணெய் முழுசும் தேவைப்படாது, கொஞ்சம் மீதம் இருக்கும். ஆனாலும் இந்த அளவு எண்ணெய் எடுத்துக்கிறணும். இனி அடுத்ததாக நம்ம சலிச்ச மாவில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிறணும். இதில் கொஞ்சம் கூட கட்டியே இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது மாதிரி ஸ்பூன் அல்லது ஹேண்ட் விஸ்க்கு இல்லை கை வச்சு கூட நல்லா கலந்து விடுங்க. சில கடலை மாவு அதிகமான எண்ணெய் உள்ளே இழுக்கும், அதனால தான் இந்த அளவு ஆயில் எடுத்துக்கிறணும். திரி திரியாவோ கட்டியாவோ இல்லாமல் 2லேருந்து 3 நிமிஷம் வரை நல்லா கலந்து விட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சாதான் சுகர் சிரப்பில் ரொம்பவே ஈஸியாக மெல்ட் ஆகி வரும். ஏறத்தாழ 1/4 கப் எண்ணெய் சேர்த்து கட்டியே இல்லாமல் கலந்தாச்சு. அதனால இந்த ஸ்டெப்பை கண்டிப்பாக செஞ்சுக்கோங்க. அடுத்ததாக மைசூர் பாக்கு செய்ய தொடங்குறதுக்கு முன்னதாகவே ஃபஸ்ட்டு செய்ய வேண்டியது அதை செட் பண்ணுறதுக்கு ஒரு ட்ரே ரெடி பண்ணணும். நான் இது மாதிரி ட்ரே எடுத்துக்கிட்டேங்க. நீங்கள் ஸ்கொயர் ஷேப்பில் இருக்க கிண்ணமோ பாத்திரமோ எது வேணால் எடுத்துக்கோங்க. இதில் கொஞ்சமாக நெய் தொட்டு எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா தடவி விட்டுக்கோங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மீதம் இருக்க நெய் எண்ணெய் மிக்ஸை சூடு பண்ணணும். எல்லா நேரமும் இந்த ஆயில் நல்லா சூடாதாங்க இருக்கணும். ரொம்பவே குறைவான தீயில வச்சு சூடு பண்ணிக்கோங்க. இது சூடாகிக்கிட்டே இருக்கட்டும். அடுத்ததாக சர்க்கரை 1.25 கப்லேருந்து 1.5 கப் வரை எடுத்துக்கலாம். நம்ம பேக்கரியில் வாங்குற மைசூர் பாக்கு மாதிரி தித்திப்பாக செய்கிறதுக்காக 1.5 கப் சர்க்கரை சேர்த்துக்கிறேன். கூடவே அரை கப் அளவு தண்ணி சேர்த்து கிளறி விட்டு கொதிக்க விட்டுருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கொதிக்குது. இந்த சர்க்கரை பாகு ஒத்த கம்பி பதம் வர்ற வரைக்கும் கொதிக்க வைக்கணும். இப்போ சர்க்கரை கொதிக்க தொடங்கி 2லேருந்து 3 நிமிஷம் வர ஆச்சு. இந்த நேரத்துக்குள்ளேயே இதே மாதிரி ஒத்த கம்பி பதம் வந்திருக்கு. இதுதான் சரியான பக்குவம். இப்போ தீயை குறைவா வச்சுட்டு நம்ம ஏற்கனவே கலந்து வச்ச கடலை மாவு மிக்ஸை சேர்த்துக்கிறணும். இந்த சர்க்கரை பாகுல கடலை மாவை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க.
இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுருங்க. ஃப்ளேமை பார்த்தீங்கன்னா மீடியத்துக்கும் லோக்கும் நடுவுலே வச்சுக்கோங்க. கூட்டி வைக்கக்கூடாது. அது மாதிரி ரொம்ப குறைவான தீலையும் வைக்க வேணாம். இதை பக்குவமாக கொதிக்க விடுங்க. கைவிடாமல் 3லேருந்து 4 நிமிஷம் வரை கிளறி விடணும். அப்போ தான் மாவோட பச்சை வாசனை மாறும். இப்போ கிளற தொடங்கி 3 நிமிஷம் ஆச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த டெக்ஸ்டரில் வரும்போது நம்ம ஏற்கனவே கலந்து வச்ச நெய் எண்ணெய் மிக்ஸை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கிறணும். எண்ணெய் நல்லா சூடாக இருக்கணும். அந்த ஹீட்டோட தான் சேர்த்துக்கிறணுங்க. ஒவ்வொரு தடவை எண்ணெய் சேர்க்கும்போது மாவு ஆயிலை உள்ளே இழுத்துக்கும். அப்போது திரும்ப மீதம் இருக்க சூடான ஆயிலை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கிளறி விடுங்க. இது மாதிரி தாங்க மைசூர்பாக் ரெடி பண்ணணும். நல்ல சூடான எண்ணெய் சேர்த்து இதே மாதிரி கிளறி கிளறி விட்டு தயார் பண்ணுங்க. எல்லா எண்ணெயும் மொத்தமாக சேர்த்தோம்னா அதோட பக்குவம் மாதிரி டேஸ்ட் போயிடும். மைசூர்பாக் செய்கிறதுக்கு அதிகமான பொருள் ஒன்றும் தேவைப்படாது. மொத்தமே 3 பொருள் இருந்தால் போதுங்க. பேக்கரியில் கிடைக்கிற மாதிரி சூப்பரான டேஸ்ட்டில் வாயில் வச்சோன்னு கரையிற மாதிரி செய்ய முடியும். இதோட பக்குவம், அதாவது டெக்ஸ்சர் மட்டும் நோட் பண்ணிட்டு செய்யுங்க போதும். தீயை கூட்டி வைக்காமல் ரொம்பவே ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு கிளறி விடுங்க. அதிகமான ஃப்ளேமில் வச்சிங்கன்னா கலர் மாறிடும். இப்போது பார்த்தீங்கனாலே தெரியும் நம்ம சேர்த்து எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு தனியாக வந்துடும். இந்த ஸ்டேஜ் வந்தோடனே ஃப்ளேமை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்ச ட்ரேயில் மாற்றிடணும். இன்னமும் 1/4 கப் ஆயில் இருக்குது, அது தேவைப்படாதுங்க. ஆயில் பிரிஞ்சு வந்தோடனே ட்ரேயில் மாற்றிடணும், இல்லைன்னா இறுகி ஹார்டாயிரும். மேல் பக்கம் லேசாக இதே மாதிரி லெவல் பண்ணி விடுங்க. நல்லா அழுத்தி ப்ரெஸ் பண்ணோம்னா நடுவில் இருக்க ஏர் பபிள்ஸ் எல்லாம் அமுங்கி டெக்ஸ்சர் மாறி போகும். மேல் பக்கம் அன்னீவனாக தாங்க இருக்கும், அது பரவாயில்லை. ட்ரேல சேர்த்து 2 நிமிஷத்துலேயே நமக்கு பிடிச்ச ஷேப்பில் கட் பண்ணி விடுங்க. கொஞ்ச நேரம் அதிகமானாலும் கட் பண்ண முடியாது. 2 நிமிஷம் தான் ஈஸியாக சாஃப்டாக கட் பண்ண முடியும். நான் இந்த ஷேப்பில் கட் பண்ணிக்கிட்டேங்க. இது 3லேருந்து 4 மணி நேரம் இதோட ஹீட் நல்லா குறைஞ்சி ரூம் டெம்பரேச்சரில் வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணணும். இப்போ இதோட சூடு ஆறி நல்லா செட் ஆகி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜ் வேற ஏறத்தாழ 2 மணி நேரம் வரை ஆயிடுச்சு. இதை ஒரு பிளேட்டில் கமுத்தி தட்டி கொடுங்க, ஈஸியாக பிரித்து எடுக்க முடியும். 2 வாரம் வரை கெட்டு போகாமல் ஸ்டோர் பண்ணலாம். 1 கப் கடலை மாவு இருந்தால் போதுங்க, ஈஸியாக அட்டகாசமான டேஸ்ட்டில் செய்ய முடியும். இதுக்கு தேவையான பொருள்களும் ரொம்ப ரொம்ப குறைவு. 10 நிமிஷத்துலேயே 1 கப் கடலை மாவில் 1/2 கிலோ மைசூர்பாக்கு ஈஸியாக சூப்பரான டேஸ்ட்டில் ரெடி பண்ண முடியும். நான் சொல்கிற குட்டி குட்டி டிப்ஸை ஃபாலோ பண்ணி செஞ்சு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். வாயில் வச்ச உடனே கரைஞ்சு போகிற டேஸ்ட்டில் ஈஸியாக செய்ய முடியும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி அடுத்த புது ரெசிபியில் உங்களை மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.